வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் ஏனையின் வீதிக்கு அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற எட்டு பரப்பு காணியை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் ஒவ்வொருவருடைய ஆதரவு தான் இதே மாதிரியான காணொலிகளை உருவாக்குறதுக்கு எங்களுக்கு பெரிய உதவியாக அமையும். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த காணி வந்து சரியா எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்றால் அரியாலை ஏனையின் வீதிக்கு அருகாமையில இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த காணிக்கு இரண்டு பாதைகளூடாக போகலாம். இப்ப நீங்கள் காணொலியில பார்க்கிறது இந்த காணிக்கு போறதுக்கான ஒரு பாதை. நான் உங்களுக்கு மற்றைய பாதையையும் காட்டுறேன். இது வந்து இரண்டாவது பாதை. இந்த இரண்டு பாதையும் தொடுகிற காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நான் அதை உங்களுக்கு வரைபடத்தில் அதை தெளிவா காட்டுறேன். இரண்டு பக்கமும் பாதைகளோட இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் காணியோட உள்பகுதி எல்லாத்தையும் போய் பார்க்கலாம். இதுதான் காணியோட ஒரு பக்க பாதை. நாங்கள் அப்படியே நடந்து உள்ள போய் பார்ப்போம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த காணியோட மொத்த நில அளவு வந்து எட்டு பரப்புகள் அப்படி என்று. இந்த காணிக்குள்ள ஒரு கிணறும் ஒரு சிறிய வீடும் அமைஞ்சிருக்குது. நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இந்த காணியோட ஒரு பக்கம் முழுமைக்குமே பக்கத்து மதில் கட்டப்பட்டிருக்கு. நீங்கள் அதையும் காணொலியில தெளிவா பார்க்கலாம். இந்த காணி வந்து ஏனையின் வீதிக்கு அருகாமையில் இருக்கிறதால இது வந்து ஒரு வணிக தேவைகளுக்கு கூட பாவிச்சு கொள்ளலாம். ஏனென்றால் இரண்டு பக்கமும் பாதைகளோட இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. யாழ்ப்பாண டவுன்ல இருந்து பார்த்தீங்கன்றால் கிட்டத்தட்ட ஐந்து கிலோமீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த காணியை வந்து இந்த காணியோட உரிமையாளர் மொத்தமாக விற்பனை செய்யத்தான் விரும்புகிறார். இந்த காணியை வாங்கி இரண்டு பக்கமும் பாதைகள் இருக்கிறதால அதை தனித்தனியே பிரிச்சு கூட நாங்கள் பாவிச்சு கொள்ளலாம். இப்ப நாங்கள் இந்த காணிக்கு நடுவில் இருக்கிற கிணத்தை உங்களுக்கு காட்டுறேன். இது ஒரு நல்ல தண்ணி கிணறு ஒன்று அமைஞ்சிருக்குது.
இந்த கிணற்றுல இருந்து தான் பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்காரங்கள் நீர் பாவிக்கணும். நல்ல தண்ணி கிணறாக இது அமைஞ்சிருக்குது. காணிக்கு நடுவில் ஒரு சில பனை மரங்களும் சில வேப்ப மரங்களும் நிற்குது. நீங்கள் அதையும் பார்க்கலாம். இப்போ நாங்கள் நடந்து அப்படியே காணியோட பின்பகுதிக்கு வந்துட்டோம். நான் அந்த காணிக்குள்ள ஒரு சிறிய வீடு ஒன்று அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருந்தேன். இதுதான் நீங்கள் காணொலியில இப்ப பார்க்கறதான் அந்த வீடு. இந்த வீட்டுக்கு வந்து மற்றைய பகுதியில பாதை அமைஞ்சிருக்குது. நான் ஏற்கனவே உங்களுக்கு காட்டியிருந்தேன். நான் திருப்பியும் ஒருக்கா அந்த பாதையை காட்டுறேன். நான் திருப்பியும் ஒருக்கா வரைபடத்துல இந்த காணியோட அமைவிடத்தை உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். இவ்வளவுதான் இந்த காணியோட முழுமையான பகுதிகள் எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டோம். இந்த காணியோட விலை விவரம் என்னென்னு பார்த்தோம் என்றால், இந்த காணியில எட்டு பரப்புகள் அமைஞ்ச காணியாக அமைஞ்சிருக்குது. ஒவ்வொரு பரப்புகளும் எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபா படி விற்பனை செய்வதற்கு இந்த காணியோட உரிமையாளர் தயாராக இருக்கிறார். இந்த விலை விவரங்களை நீங்கள் உரிமையாளரோட நேரடியாக பேசி தீர்மானித்துக் கொள்ளலாம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை அப்படின்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலமாக மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரியான காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லது. இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.